Rottweilers யாரெல்லாம் வளர்க்கலாம்? வெப்பர் ஜாயா, சரியா? டாக்ஸ்ல பழகணும். அப்போ டவுன் ஜிம்பா, டவுன் ஜிம்பா, வா டவுன்ல ஜிம்பா இங்க வா. ட்ரைனிங் வந்து கண்டிப்பா கொடுக்கணும் நண்பா. அது ரொம்ப டாக்ஸை சின்னதுலேயே வளர்க்கும் போது நல்லா பெட் பண்ணி அதிகமா அந்த தாட்ஸ்ல இருக்கிற டாக்ஸ் அப்படிங்கும் போது அவங்களுடைய மூவ்மெண்ட் பவர்ஃபுல்லான டாக்ஸ். ஒரு கிலோ இருப்பான் ஜாயா வந்து ஒரு நாற்பது கிலோ இருப்பான். ஓகே
ஆளை விடுறாப்பா சாமி.
ஹே நண்பா, welcome to channel உங்கள் beardman. நண்பா, ஆக்சுவலா rottweilers யாரெல்லாம் வள ஜிம்பா ஜாயா இங்க வா, ஜிம்பா இங்க வா, சிடா.
இதெல்லாம் எனக்கு தூசு மாதிரிடா தங்கம்.
rottweilers யாரெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அஞ்சு பாயிண்ட் பார்க்கலாம் நண்பா. ஆக்சுவலா வந்து நம்மள்ட்ட ரெண்டு ராட் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்கும். இவன் பேர் ஜிம்பா, இவன் பேர் ஜாயா, சரியா? rottweilers யாரெல்லாம் வளர்க்கலாம்னா மொதல் பாயிண்ட் வந்து நண்பா, நம்மளால ஸ்பெண்ட் பண்றதுக்கு கண்டிப்பா டைம் இருக்கும். ஜாயா சிட் டவுன் டவுன் தே தே. நம்மளால கண்டிப்பா ஒரு ஹாஃப் அன் அவர் மார்னிங், ஒரு ஹாஃப் அன் அவர் ஈவினிங் கண்டிப்பா ஸ்பெண்ட் பண்றதுக்கு நமக்கு டைம் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து rottweilers வளர்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நம்ம பழகுனாதான் நம்மகிட்டயே ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு மாதிரி நம்ம பழகலன்னா ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க மென்டல் ஹெல்த் வீக் ஆனா அவங்க ஒபே பண்ண மாட்டாங்க, ரொம்ப அக்ரஷனா ஃபீல் பண்ணுவாங்க, அக்ரஷனா இருப்பாங்க, ஆய் நோ அக்ரஷனா இருப்பாங்க, இந்த மாதிரி சட்டைகள்லாம் பண்ணுவாங்க. அதே இது நம்ம வந்து மார்னிங் ஒரு ஹாஃப் அன் அவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்கள்ட்ட பழகிட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப ஃபீல் குட்டா இருக்கும். Sit down, sit down, sit down, sit down, down, Zaya down,
என்னடா நீ போடா நீ.
sit down. Hmm no Simba no. ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. Zimba, Zimba, hi, no sit down, down. ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அதனால வந்து நம்ம எப்படியும் வந்து மார்னிங் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர், ஈவினிங் ஒரு half half an hour spend பண்ற டைம் இருந்தால் தான் என்னை பொறுத்தவரை என்னுடைய பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா டாக்ஸ்ட்ட பழகணும், அப்போதான் அது வந்து கொஞ்சம் அதுவும் சந்தோஷமா இருக்கும். என்னுடைய point first point. Second point வந்து கண்டிப்பா கொஞ்சம் இடம் இருக்கணும் நண்பா rottweilers வளர்க்குறதுக்கு. ஆக்சுவலாக அது வந்து ஹியூஜ் ப்ரீடு, நல்ல பவர்ஃபுல்லான ப்ரீடு, ஒரு டெரிட்டரி. ஏன்னா டவுன் ஜிம்பா டவுன்.
டெரிட்டரி மெயின்டைன் பண்ணி அதை பாதுகாத்து அப்படி வாழக்கூடிய ஒரு பிரீடு காட் டாக்ஸ். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது இடம் இருந்தால் தான் அதில் நல்லா அவங்க ஓடி ஆடி அவங்க மென்டல் ஹெல்த் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே இது ஒரு ஃப்ளாட்ஸ்லேயோ இல்லை ஒரு சின்ன வீட்டுக்குள்ளேயோ வச்சு வளர்த்தா அது வந்து ரொம்ப கஷ்டம். டவுன்
சும்மா சும்மா கை வைக்கிற கைமா பண்ணிருவேன் தங்கம்.
ஓகே, அவங்க வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக பேக் யார்ட்ஸில் கொஞ்சம் இடம் இருக்கணும். என்னுடைய தாட்ஸ் நண்பா, என்னுடைய கருத்துக்கு தான் இது. அப்புறம் தேர்ட் பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் வந்து நம்ம லேர்ன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வார்த்தையாவது செட்டு, டவுனு, நோ, ஸ்டே. இப்போ இவங்களை லேர்ன் பண்ணனாலதான் இவங்க இப்படி செட்டு டவுன் இதுக்கே இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் உட்கார முடியல. ஏன்னா டாக்ஸ்னால உட்கார முடியாது, அவங்க மைண்ட் டைவர்ட் ஆகிட்டே இருக்கு. சும்மா வா டவுன்ல, சும்மா இங்க வா, ஓடிட்டாங்க. சும்மா இங்க வா, ஜெய் சிட் டவுன், குட் கேர்ள். சும்மா இங்க வா, ஜெய் டவுன், குட் கேர்ள். சும்மா கம், இங்க வா, சும்மா கம், இந்தா சும்மா இந்தா, சும்மா இந்தா வா, sit down, sit down, sit down, sit down, sit down, சும்மா சிட் டவுன், சும்மா செட். அப்படிங்கிற போச்சுல அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து அந்த மாதிரி பேசிக் டே ட்ரைனிங் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் நண்பா. அது ரொம்ப முக்கியம் பேசிக் ட்ரைனிங். அதனால வந்து பேசிக் ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி வேர்ட்ஸ் அப்படின்னா sit, down, no, yes, good boy, சும்மா இங்கே வா, குட் பாய், இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் கண்டிப்பாக. வா இங்கே, சும்மா இங்கே sit down, sit down, sit down, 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 sit down, அதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். பேசிக் ஒபீடியன்ட் ட்ரைனிங்ஸ். அப்புறம் வந்து ஆக்சுவலாக வந்து தேர்ட் பாயிண்டா எனக்கு இவங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள பாயிண்ட்ஸ் வந்தது. தேர்ட் பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இருக்கணும். மார்னிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர். அப்புறம் செகண்ட் பாயிண்ட் வந்து பேக் யார்டில் கொஞ்சம் இடம் இருக்கணும். தேர்ட் பாயிண்ட் வந்து செல்ஃப் ஒபீடியன்ஸ் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் கொடுக்குற ஒரு சில வேர்ட்ஸ் அவங்களுக்கு ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் கண்டிப்பாக கொடுக்கணும். ஃபோர்த் பாயிண்ட் வந்து அவங்கள சோஷியலைஸ் பண்ணிருக்கணும் கண்டிப்பாக. சின்னதுலேயே வந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து பைக்னா என்ன, கார்னா என்ன, நாயினா என்ன, மனுஷனா யாரு, கழுதனா யாரு, மாடுனா யாரு, இவங்க நம்மளை ஹார்ம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு ரைட் அவங்களுக்கு புரியும். இல்லை நம்ம காமிக்கவே இல்லை, ஒரு பத்து மாசத்துக்கு பிறகு அவங்க காமிச்சோன்னா அவங்க வந்து ஏதோ இவங்க எல்லாம் வந்து நம்மளுடைய எதிரிங்க அப்படிங்கிற நோஸ் எதிரிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் கொடுப்பாங்க. அதனால ஃபோர்த் பாயிண்ட் வந்து என்னை பொறுத்தவரை அவங்க சோஷியலைஸ் பண்ணணும் கண்டிப்பா. ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து என்னன்னா, டாக்ஸை சின்னதுலேயே வளர்க்க முடியல நல்லா பெட் பண்ணி அவங்களுக்கு வந்து வாயில வந்து மெடிசின் கொடுத்து, அவங்களுக்கு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு மாத்திரை கொடுக்கணும், டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸ் ஆகுது, ஏதோ ஒரு புண்ணு வந்திருக்கு, அதுக்கு ஒரு டேப்லெட் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சின்னதுலேயே வந்து நம்ம கொடுத்து பழக்கிடணும். இல்லை உடம்புல ஒரு புண்ணு வந்திருக்கு, அதுக்கு வந்து சிடாவும் ஆயா ஒன்றும் இல்லை இங்க வா, ஜெய் கம், I know Jai இங்க வா, அவங்களை வந்து கொடுத்து பழக்கிடணும். அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நம்ம முதல்ல சின்னதுலேயே கொடுத்து பழகலைன்னா ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு கொடுக்க விடவே மாட்டாங்க. சரியா? கண்டிப்பா டாக்ஸ்க்கு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பா டிவார்மிங் பண்ணணும். டூ மந்த்ஸ்லேயே பண்ணணும். ஆக்சுவலாக நான் வந்து த்ரீ மந்த்ஸ் பண்றேன், டூ மந்த்ஸ்லேயே கண்டிப்பா பண்ணணும். அப்போ அதெல்லாம் நம்ம பண்ண முடியல ஸ்கின் இஷ்யூஸ் நான் சிடாவும் ஸ்கின் இஷ்யூஸ் கண்டிப்பா வரும். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னா சின்னதுலேயே அவங்கள பழகிட்டோம் அப்படின்னா அது ஈஸி. இல்லைன்னா அவங்க வந்து உரும்பாங்க, கடிக்க வருவாங்க, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்னுடைய பாயிண்ட் வந்து என்னன்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஓனர்ஸ்க்கு வந்து ராட்வீலர்ஸ் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்குமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓனர்ஸ் வந்து டாக்ஸே வளர்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து டாக்ஸ்னா என்னன்னே தெரியாது. ராட்வீலர்ஸ் வந்து ஒரு காட் டாகு, அதோட கொஞ்சம் அக்ரெஷன் டெரிட்டரி லெவலில் அதிகமாக இருக்கிற டாக்ஸ், அதிகமாக அந்த தாட்ஸ்லாம் இருக்கிற டாக்ஸ். அப்படிங்கும் போது அவங்களுடைய மூவ்மெண்ட் பவர்ஃபுல்லான டாக்ஸ், அவங்களுடைய மூவ்மெண்ட் எல்லாம் வித்தியாசமா இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பயந்துடக்கூடாது. டாக்ஸை பார்த்து பயந்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளை வந்து என்ன ஆக்கிடுவாங்க, நீ தாண்டா நான் தாண்டா எஜமா, நீ தான் அடிமா அப்படிங்கிற மாதிரி ஆக்கிறாங்க. இப்போ நமக்கு கீழ் பிடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சேட்டைங்கெல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் யாரெல்லாம் டாக்ஸ் யாரெல்லாம் ராட்வீலர்ஸ் வளர்க்கலாம் அப்படிங்கிறது. ஜிம்மா வந்து ஒரு ஐம்பது டு அறுபது கிலோ இருப்பான், ஜாயா வந்து ஒரு நாற்பது கிலோ இருப்பான். ஓகேவா? ஓகே நண்பா, ஜாயா இங்க வா, ஜாயா சிடா சிடா டா கேட்க. இதான் வந்து நம்மளுடைய ஃபைவ் பாயிண்ட்ஸ் நண்பா. ஓகே, thanks for வாட்சிங். ஹாப்பியாக ஜாலியாக ஃபன்னாக இருங்க. என்றும் உங்கள் beardman. ZIMBA குட்டி, ஜோயா குட்டி, எல்லாமே போல.
ஆளை விடுறாப்பா சாமி.